வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். செங்கோட்டூரை பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமாரி தளத்து வரிசைப்படி பாடல் எண் 594 மந்தக் கடைக்கண் எனக்கு துவங்கும் திருச்செங்கோடு தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் செங்கோட்டூரை பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தந்த தன தன் தன தந்த தன தன் தன தந்த தன தன் தாத்தன தனதான தனதான. கொந்தில் புனத்தின் பாட்டியில் அந்த குறப்பெண்டு ஆட்டோடு கும்பிட்டிட கொண்டாட்டமோடு அணைவோனே. குன்றில் கடப்பம் தோட்டலர் மன்றல் பிரசித்தம் கோட்டிய கொங்கில் திருச்செங்கோட்டுரை பெருமாளே. விறகாலே சண்டை பிணக்கும் காட்டுவர் பண்டிட்ட ஒடுக்கம் காட்டுவர் தங்கட்கிறக்கம் காட்டுவது ஒளிவேனோ முருகா. மந்த கடைக்கண் காட்டுவர் கந்த குழல் பின் காட்டுவர் மஞ்சள் பிணி பொன் காட்டுவர் அனுராக அனுராக வஞ்சத்திரக்கம் காட்டுவர் நெஞ்சில் பொருத்தம் காட்டுவர் வன்பல் திருப்பும் காட்டுவர் தனபார தனபார சந்த பொறுப்பும் காட்டுவர் உந்தி சுழிப்பும் காட்டுவர் சங்க கழுத்தும் காட்டுவர் விறகாலே விறகாலே சண்டை பிணக்கும் காட்டுவர் பண்டிட்ட ஒடுக்கம் காட்டுவர் தங்கள் கிறக்கம் காட்டுவது ஒளிவேனோ ஒளிவேனோ. பந்தித்த எருக்கம் தோட்டினை இந்து சடைக்கண் சூட்டுமை பங்கில் தகப்பன் தாழ் தொழு குருநாத. பைம்பொன் பதக்கம் பூட்டிய அன்பர் கெதிர்க்கும் கூட்ட பங்கம் படச்சென்றோட்டிய வயலூரா வயலூரா குருநாத. கொந்தில் புனத்தின் பாட்டியல் அந்த குறப்பெண்டாட்டோடு கும்பிட்டிட கொண்டாட்டமோடு அணைவோனே. குன்றில் கடப்பம் தோட்டல மன்றல் பிரசித்தம் கோட்டிய கொங்கில் திருச்செங்கோட்டுரை பெருமாளே பெருமாளே. கொந்தில் புனத்தின் பாட்டியல் அந்த குறப்பெண்டாட்டோடு கும்பிட்டிட கொண்டாட்டமோடு அணைவோனே. குன்றில் கடப்பம் தோட்டல மன்றல் பிரசித்தம் கோட்டிய கொங்கில் திருச்செங்கோட்டுரை பெருமாளே.
வயலூர குருநாத விரகாலே சண்டை பிணக்கும் காட்டுவர் பண்டிட்ட ஒடுக்கம் காட்டுவர் தங்கட்கிறக்கம் காட்டுவது ஒழிவேனோ ஒழிவேனோ குருநாத வயலூரா தகப்பன் தாழ்த்தொழு குருநாத வயலூரா திருச்செங்கோட்டுரை பெருமாளே பெருமாளே. திருச்செங்கோட்டுரை பெருமாளே விரகாலை சண்டை பிணக்கும் காட்டுவர் பண்டிட்ட ஒடுக்கம் காட்டுவர் தங்கட்கு இரக்கம் காட்டுவது ஒளிவேனோ முருகா. பந்தித்த எருக்கம் தோட்டினை இந்து சடைக்கன் சூட்டுமை பங்கில் தகப்பன் தாழ்தோடு குருநாதா பைம்பொன் பதக்கம் பூட்டிய அன்பர்க்கெதிர்க்கும் கூட்டார் பங்கப்படச் சென்று ஓட்டிய வயலூரா கொந்தில் புனத்தின் பாட்டில் அந்த குற பெண்டாட்டோடு கும்பிட்டிட கொண்டாட்டமுடு அணிவோனே குன்றில் கடப்பம் தோட்டர் மன்றல் பிரசித்தம் கொட்டிய கொங்கில் திருச்செங்கோட்டுரை பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரம் சரம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.